மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகேயுள்ள தூய்மை பணியாளர்களின் குடியிருப்பு பகுதியான பிடி காலனி பகுதியில் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக குப்பைகள் அகற்றப்படாத காரணத்தால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர் நாகேந்திரன் அளித்த கூடுதல் தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம்.
மதுரை மாநகராட்சியின் முப்பதாவது வார்டுக்கு உட்பட்ட பிடி காலனி பகுதியில் சுகாதார சீர்கேடு மிகுந்து பாதிப்புகளை சந்தித்து வருகின்றனர். குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய அந்த பகுதி வந்து பிடி காலனி ப பகுதியின் அந்த நுழைவாயில் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக இந்த பகுதியில் தேங்கிய அந்த குப்பைகள் மற்றும் கழிவுகள் வந்து அகற்றப்படாமல் இந்த பகுதி வந்து சுகாதார சீர்கேடாக காட்சியளித்து வருகின்றது. இதனால் இந்த பகுதியில் குடியிருப்பு வாசிகள் மிகுந்த பாதிப்புகளை சந்தித்து வருகின்றனர். மதுரை மாநகராட்சியில் தூய்மை பணியாளராக பணியேற்ற பணியாற்றக்கூடிய அந்த குடி அந்த தூய்மை பணியாளரின் குடியிருப்பு இந்த பகுதியில் அதிக அளவில் உள்ளது. குறிப்பாக பார்த்தோம்னால் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ள நிலையில் சுமார் தொண்ணூறு சதவீதம் பேர் மதுரை மாநகர நிரந்தர மற்றும் ஒப்பந்த அடிப்படையில் தூய்மை பணியாளராக பணியாற்றி வருகிறார்கள். இந்த பகுதியில் வந்து மழைநீர் வந்து தே அதிகமாக தேங்குவதன் காரணமாக குடிநீருடன் மழை நீ அந்த கழிவு நீர் வந்து கலந்து இந்த பகுதி வந்து சுகாதார சீர்கேடாக இருக்கிறது. இதனால் அதிகமான நோய் தொற்றுகளை சந்தித்து வருவதாக வந்து இந்த பகுதி மக்கள் வந்து தெரிவித்து வருகின்றனர். மேலும் இந்த குடிசை மாற்று வாரியத்தின் கீழ் இருக்கக்கூடிய இந்த பகுதி வந்து போதிய அடிப்படை வசதிகள் இல்லாமல் மிகுந்த பாதிப்புகளை சந்தித்து வருவதாக இந்த பகுதி மக்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த பகுதியைச் சேர்ந்த சந்துரு என்பவர் நம்மிடமே இருக்கிறார். அவரிடமே கேட்கலாம். இப்போ நீங்கள் இந்த பகுதியில் குடியிருக்கிறீங்க, என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை சந்திக்கிறீங்க, இது தொடர்பாக வந்து புகார் மனுக்கள் எதுவும் கொடுத்துறீங்களா என்ன, அதை பற்றி சொல்லுங்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு எண்பது சதவீதம் வந்து துப்புரவு தொழிலாளர்கள் குடியிருக்கக்கூடிய பகுதி. காலையில் அஞ்சு மணிக்கு தான் குழந்தைய பராமரிக்காமல் படிக்க வைக்காமல் ஊர் நல்லா இருக்கட்டும்னு வேலை செய்யக்கூடிய போகக்கூடிய பகுதி இந்த பகுதி. ஆனால் இந்த பகுதியில் சுத்தமாக இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. எங்களுடைய வாழ்நிலை ரொம்ப மோசமாக தான் இருக்கும். காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு போய் ஊரை சுத்தம் பண்ணுற அவனுடைய பகுதி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், குப்பை எவ்வளோ குப்பை கிடக்குதுன்னு பாருங்கள். ஆனால் எல்லோரும் செத்ததுக்கப்புறம் தான் நரகத்தில் வாழ்வாங்க. நாங்கள் உயிரோட நரகத்தில் தான் வாழ்கிற மாதிரி இருக்குது. இங்கே கழிவு நீரும் குடிநீரும் கலந்து வர்றதுனால இங்கே இருக்க குழந்தைகளும் நாங்களும் நோய்வாய்ப்பட்டு நிறையா துப்புரவு தொழிலாளர் இறந்துட்டாங்க. மிச்சம் இருக்கிறவங்கள காப்பாற்றணும் இந்த அரசுன்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இப்போ குறிப்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் அந்த குடிசை மாற்று வாரிய அலுவலகத்துக்கு மிக அருகிலேயே இருக்கீங்க. அப்படி இருந்துமா உங்களோட கோரிக்கைகள் வந்து அரசு இன்னும் செவி சாய்க்காம உரிய நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்க?
அதாவது நாங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் ஒரு நாள் கூட கலெக்டர் இந்த பகுதிக்கு வந்து பார்த்ததே கிடையாது எங்களுக்கு தெரிஞ்சு. இது பின்னாடி தான் கலெக்டர் ஆஃபீஸு. நூறு நூறு அதாவது ஒரு நூறு கிலோமீட்டர், அதாவது சொல்லுவாங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு ரொம்ப கம்மி, நூறு மீட்டர் கூட கிடையாது. ஆனால் உள்ளே வந்து ஒரு நாள் கூட கலெக்டருங்க என்ன பிரச்சனை இருக்குது, ஏது பிரச்சனை இருக்குன்னு ஒரு நாள் கூட பார்த்தது கிடையாது. நாங்கள் இந்த ரோடு போட வேணாம்னு சொல்லல, ரோடு போடுறது வந்து நல்ல விஷயம் தான், நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அதே சமயம் நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். என்ன கோரிக்கைன்னா, இங்கே முதல்ல பாதாள சாக்கடை முதல் சீரமைக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கு இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய சாக்கடை வந்து அடைச்சி கிடக்கு, அதை சீரமைக்கணும். அதை சீரமைச்சிட்டு இந்த குப்பை தேங்குது பார்த்தீங்களா, இந்த குப்பை தேங்குற இடம் வந்து முதல் சுத்தப்படுத்தணும். அதுக்கு கீழே ஒரு பெரிய சாக்கடை இருக்குது, அதை சீரமைக்கணும். அதுக்கு பிறகு தான் இங்கே மேனுவல் போட்டுட்டு ரோடே போடணும். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே குடிநீர் பிரச்சனை ரொம்ப ஒரு ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருக்குது. குடிநீரில் குடிக்கக்கூடிய குடிநீரில் சாக்கடை நீர் கலந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதை முத சரி செய்யணும். இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை சரி செஞ்சுட்டு எங்களுக்கு ரோடு போட்டு கொடுங்கன்னு சொல்கிறோம். இப்போ வேக வேகமாக வேகமாக அவசர அவசரமாக ரோடு போடுறாங்க. ஆனால் இந்த ரோடு வந்து எங்களுக்கு தீர்வு கிடையாது. என்னதான் இவங்க ரோடு போட்டாலும் திருப்பி வந்து மழை நீர் நிற்கும். காரணம்னா பாதாள சாக்கடைன்னு வேலை பார்க்கல. நாங்கள் ரெண்டு நாளாக ரோடு போடுறதுக்கு முன்னாடி வந்து கான்ட்ராக்டர் காட்டி சொல்லிட்டு தான் இருக்கிறோம், நீங்கள் பாதாள சாக்கடை சீரமைங்க, நல்லபடியாக எங்களுக்கு ரோடு போட்டு கொடுங்கன்றாங்க. அந்த வேலையை சரியாக செய்யும் போது தான் இங்கே நிரந்தர தீர்வு எங்களுக்கு கிடைக்கின்றதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கண்டிப்பாக இந்த குடியிருப்பு பகுதியில் வந்து மழைநீர் அதிக அளவில் தேங்குது. அதே மாதிரி இந்த குடிநீரில் வந்து கழிவுநீர் கலக்கிறனால என்னென்ன மாதிரி உங்கள் குழந்தைகள்லாம் வச்சுக்கிறீங்க, இந்த நோய் தொற்று இதெல்லாம் வந்து என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை சந்திக்கிறீங்க?
எங்களுக்கு அதிகமாக வர்றது நோய்கள், காய்ச்சல். இந்த சாக்கடை பகுதியில் நல்ல தண்ணிங்க எங்களுக்கு, நாங்கள் நல்ல தண்ணியை பார்த்தே வருஷ கணக்காச்சு. சாக்கடை தண்ணியை தான் அதிகமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் எங்களுக்கு வந்து இந்த ரோடு, இந்த சாக்கடை, இந்த தண்ணி, இந்த பிரச்சனையெல்லாம் எங்களுக்கு தீர்த்து விடுங்க நீங்கள் தயவு செஞ்சு.
கண்டிப்பாக இந்த மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே இருக்கக்கூடிய அந்த பிடி காலனி குடியிருப்பு பகுதியில் அந்த மக்களின் கோரிக்கைகளை விரைவாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் இந்த பகுதியில் வந்து பாதாள சாக்கடை திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தி இந்த பகுதியில் வந்து கழிவு நீரில் வந்து அந்த குடிநீரில் வந்து கழிவுநீர் கலப்பதை தடுக்க தடுப்பது உள்ளிட்ட அந்த தேவையான அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி தர வேண்டும் என்பதை இந்த பகுதி வா குடியிருப்பு வாசிகளின் கோரிக்கையாக உள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தினேஷ்குமாருடன் மதுரையிலிருந்து செய்தியாளர் நாகேந்திரன்.